அத்தியாயம் ஒன்று. வருத்தத்தில் அர்ஜுனன். ஸ்லோகம் இரண்டு. சஞ்சயன் சொன்னான், பாண்டவப் படையை பரிசோதித்த பிறகு மன்னன் துரியோதனன் தன் குருவான துரோணாச்சாரியாரிடம் பேசினான். ஸ்லோகம் பத்து. பீஷ்ம பிதாமகரின் பாதுகாப்பில் இருப்பதால் நமது படை மிகவும் வலிமையானது மற்றும் பீமனால் பாதுகாக்கப்பட்ட பாண்டவர்களின் படையின் வலிமை குறைவாக உள்ளது.
ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா. ஸோ பகவத்கீதையோட முதல் அத்தியாயத்தில் இன்னைக்கு சோகத்தில் அர்ஜுனர். இந்த அத்தியாயத்தில் இன்னைக்கு வந்து நம்ம ஸ்லோகம் ரெண்டாவதும் ஸ்லோகம் பத்தாவதும் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ செகண்ட் ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா திருதராஷ்டர் வந்து திருதராஷ்டர் கிட்ட வேதவியாசர் வந்து திவ்ய திருஷ்டியை கொடுக்குறேன்னு சொல்கிறச்சே திருதராஷ்டர் வந்து இந்த திவ்யமான திருஷ்டி எனக்கு வேண்டாம், ஏன்னா வந்து இவ்வளோ வருஷங்களா நான் வந்து பார்வை இல்லாமல் இருந்துட்டேன், இனிமே இந்த ரத்தமுள்ள காட்சிகளெல்லாம் என்னால் பார்க்க முடியாது. ஸோ இந்த திவ்ய பார்வையை வந்து நீங்கள் என்னோட சாரதி சஞ்சய்க்கு கொடுத்துருங்க அப்படின்னு அவர் சொல்றார். ஸோ இந்த பகவத்கீதையோட முதல் சாப்டர் சோகத்தில் அர்ஜுனர்ல வந்து திருதராஷ்டருக்கும் சஞ்சய்க்கும் நடக்கிற இந்த கான்வர்சேஷன் தான் இந்த பகவத்கீதாவோட பேஸே. இந்த பேஸே அப்படிதான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ சாப்டரோட பேர் எப்படி சோகத்தில் அர்ஜுனரோ, ஸோ அந்த மாதிரி சோகமான நிலைமையில நம்ம எல்லாருமே நிறையா வாட்டி வரும். ஏன்னா நம்ம இந்த குருக்ஷேத்திரம் மாதிரி வாழ்க்கையில போராடி போராடி சில சமயம் நம்மளும் அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல வந்துடுவோம், சோகமா இருந்துருவோம். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம எப்படி மீண்டு வரணும், இதுதான் பகவத்கீதை நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறது. ஸோ திருதராஷ்டருக்கும் சஞ்சய்க்கும் நடக்கிற கான்வர்சேஷன்ல பார்த்தீங்கன்னா திருதராஷ்டர் கிட்ட சஞ்சய் சொல்றார், துரியோதன் வந்து பாண்டவர்களோட சேனையை போய் நிரீட்சிக்கிறார். That means supervise பண்றார். நம்ம எப்படி வந்து ஒரு போராட்டத்துக்கு போனோம்னா, இல்லை ஒரு யுத்தத்துக்கோ இல்லை ஒரு காம்படிஷனுக்கு போனோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளும் வந்து ஆப்போனன்ட் டீமோட ப்ரிப்பரேஷன் எப்படின்னு அதை வந்து நிரீட்சிப்போம், சூப்பர்வைஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி துரியோதனும் வந்து பாண்டவர்களோட சேனையை போய் நிரீட்சிச்சுட்டு வர்றார். வந்துட்டு அவர் தன்னோட குரு துரோணாச்சாரியர் கிட்ட சொல்றார், இந்த மாதிரி பாண்டவர்களோட சேனை வந்து நம்ம சேனையை கம்பேர் பண்றச்சே அதி பலஹீனமா இருக்கு. நம்ம சேனை தான் பிதாமகர் பீஷ்மரோட பார்வையில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, ஆனா பாண்டவர்களோட சேனை அதி பலஹீனமா இருக்கு அப்படின்னு அவர் சொல்றார். ஸோ துரியோதனரோட இந்த கேரக்டர் வந்து எதை ரிப்ரசன்ட் பண்ணுதுன்னா, ஒரு அகங்கார உள்ள ஒரு நாஸ்திகமான உள்ள ஒரு கேரக்டரை வந்து ரிப்ரசன்ட் பண்றது. எந்த மனிதனுக்குள்ள அகங்காரம் அதிகமா இருக்குமோ, இந்த மெட்டீரியல் லைஃப்ல இருக்கிற நேம், ஃபேம், சோர்சஸ், மணி இதை வச்சு அவன் பேசுவானோ இல்லை நடந்துப்பானோ, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் துரியோதனரோட கேரக்டர் வந்து காட்டுறது. ஸோ அந்த மாதிரி ஒரு மனிதன் வந்து டோட்டலாக பகவானை வந்து இக்னோரே பண்ணிடுவான். எப்படி ஒரு துரியோதன் வந்து பாண்டவர்களோட சேனையை பார்த்தார், ஆனா பாண்டவரோட சேனையில இருக்கிற பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே சாட்சாத்தமா பார்க்கவே இல்லை, அவரை டோட்டலா இக்னோர் பண்ணிட்டாரோ, அது மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு அகங்கார ஒரு நாஸ்திகமான ஒரு கேரக்டர் வந்து ஒரு மனிதன் வந்து பகவானோட பிரசன்ஸையே டோட்டலா இக்னோர் பண்ணிடுவான். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து என்ன கற்றுக்க வேண்டிய விஷயம்னா, என்ன ஒரு மெட்டீரியல் லைஃப்ல நேம், ஃபேம், மணி, ஸ்டேட்டஸ் இருக்கட்டும், ஆனாலும் நம்ம வந்து பகவானோட பிரசன்ஸை வந்து எப்பவுமே இக்னோர் பண்ணக்கூடாது. ஏன்னா பகவானோட பிரசன்ஸ் தான் நம்மளை நிற்க வைக்கிறதே, நம்மளை ஆட்டி வைக்கிறதே, நம்மளை எல்லாமே பண்ண வைக்கிறது. அதனால பகவானோட பிரசன்ஸை எப்பவும் நம்ம ஃபீல் பண்ணிட்டு தான் வாழ்க்கையை வாழணும். ஏன்னா பகவானோட பிரசன்ஸ் தான் நம்ம கிட்ட கொடுக்குற பவரோ, நேம், ஃபேமோ, மணியோ. அவர் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. ஸோ இந்த விஷயத்தை நம்ம துரியோதன் கிட்டையும் கற்றுக்கணும். இந்த மாதிரி நம்ம யாரையுமே துச்சமாக எடை போடக்கூடாது, யாரையுமே கம்மியாக எடை போடக்கூடாது. ஏன்னா எல்லார்கிட்டையும் ஒரு பவரும் ஒரு இதுவும் இருக்குது. ஏன்னா பகவான் யாரோட எந்த சேனையில் பகவான் இருக்காரோ அந்த சேனை வந்து கண்டிப்பாக யுத்தத்தில் ஜெயிக்க தான் போகிறது. ஸோ பகவானோட ப்ரெசன்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால இதை மாதிரி நிறைய லேர்னிங்ஸ் பகவத்கீதையில் நம்ம சின்ன சின்னதாக கற்றுக்க வேண்டிய டீப்பர் லேர்னிங் இருக்குது. கண்டிப்பாக அடுத்த ஸ்லோகத்தோட சந்திக்கிறோம். ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா.